வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர் திருவாரூர் ஆழித்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெற்று வருகிறது. உங்களுக்காக இதோ என்னோட எல்லா வீடியோஸையும் பார்க்கறதுக்கு மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். திருவாரூரின் தலையாய சிறப்பு தியாகேச பெருமானின் ஆழித்தேர். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் தேர் திருவிழா நடைபெறும். இந்த ஆண்டு இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தேர் திருவிழா நடைபெற்று வருகிறது. இவ்விழாவை காண நான்முகனும் திருமாலும் இங்கே வந்தபோது ஆழித்தேர் புறப்பட்டு விட்டதால் மூ உலகிற்கும் தலைவனான தியாகேச பெருமானை காணாது இவர்கள் தேர் போன தடத்தை பின்தொடர்ந்து ஆரூரா தியாகேசா, ஆரூரா தியாகேசா என்று தம் சிரமேல் கரம் குவித்தபடி கண்ணீர் மல்கி திருவாரூரின் வீதிகளில் ஓடினார்களாம். தேவர்களும் ஓடிச் சென்று தரிசிக்கும் இத்திருவிழாவை காணாது மனித வாழ்க்கை முழுமையடையாது. கண் பெற்ற பயனாக ஒவ்வொருவரும் தரிசிக்க வேண்டிய அற்புதம் தியாகேச பெருமானின் விண்ணளக்கும் ஆழித்தேர். இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி எட்டு வியாழக்கிழமை காலை எட்டு ஐம்பது மணிக்கு இதோ தேர் புறப்பட்டு விட்டது. நேரில் வந்து தரிசிக்க இயலாத சொந்தங்களுக்காக இந்த பதிவினை நான் பதிவிடுகிறேன். தேரோட்டம் ஆரம்பித்த நிகழ்வினை உங்களுக்கு வீடியோவாக பதிவிட்டிருக்கிறேன், பார்க்கவும். என்னுடைய மற்ற வீடியோக்களையும் பார்க்கறதுக்கு மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.
சிகப்பு கொடியை காட்டவும், சிகப்பு கொடியை காட்டவும், சிகப்பு கொடியை காட்டவும். இந்த வீர மறைக்காய் தயவுசெய்து நிர்வாகம் பண்றாங்க. தியாகராஜா, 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 ஆரூரா, தியாகராஜா, ஆரூரா. சிகப்பு கொடியை.